அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நமது சித்தர் திருமூலர் பரம்பரை பாரம்பரிய வர்ம வைத்தியசாலையின் இதயபூர்வமான வாழ்த்துக்கள். தினம் ஒரு வர்ம சிகிச்சை என்னும் தலைப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது மூட்டு வலியை சரிப்படுத்தக்கூடிய வர்ம எண்ணெய் தடவு முறை. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சரி, இப்போ நம்ம பார்க்கக்கூடியது வந்து மூட்டு வலி. இப்போ மூட்டு வலி இருக்குது அப்படின்னா முதல்ல இது வந்து எந்த பாவகத்தோட சேர்ந்ததுன்னு முதல்ல யோசிக்கணும். ஏன்னா நமக்கு உடலியல் பாவகம் மொத்தம் பன்னெண்டுன்னு இருக்குது. அப்போ இந்த மூட்டு அப்படிங்கிறது உடலியல் பாவகம் பத்தில் வரும். அப்போ உடலியல் பாவகம் பத்தில் வருது அப்படின்னா இதுக்கு உண்டான ஆர்கன்ஸ் மூட்டு தான். இந்த மூட்டை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஸ்பைனல் கார்டோட அலைன்மெண்ட் எது அப்படின்னு பார்த்தா எல் ஃபோர் எல் ஃபைவ் தான். ஏன்னா நமக்கு மூளையிலேருந்து வரக்கூடிய பிளட்டு எல்லாமே ஸ்பைனல் கார்டு வழியாக தான் கீழ்நிக்கி இறங்கும். அப்போ இந்த மூட்டுக்கு உண்டான பிரதான நரம்பு வந்து எல் ஃபோர் எல் ஃபைவ்லேருந்து தான் வரும். அப்போ நாம் முதல்ல அந்த எல் ஃபோர் எல் ஃபைவை பாயிண்ட் அவுட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏன் மூட்டு வலி வருது அப்படிங்கிறத நாடி பார்த்து கண்டுபிடிக்கணும். ஏன்னா சிலவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வாதத்தினால மூட்டு வலி வரும். அதாவது செரிமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு மலச்சிக்கல் இருக்கும். மலச்சிக்கல் உள்ளவங்களுக்கு காற்று வந்து சரியாக அபானன் வெளியே போகாது. அந்த அபானன் போகாத பட்சத்தில் எல் ஃபோர் எல் ஃபைவ்ல ஒரு காற்று வெற்றிடம் உருவாகும். அது இடுப்புக்கு கீழே பிளட்டை அனுப்பாது. எல் ஃபோர் எல் ஃபைவ்லேருந்து கீழே போகக்கூடிய சியாட்ரிக் நரம்புகளில் பிளட்டு வராது. இது வந்து வாதத்தினால் ஏற்படக்கூடிய பிரச்சனை. அடுத்து பித்தத்தினால் ஏற்படக்கூடிய காரணம் என்னென்னா, சிலவங்களுக்கு உஷ்ணம் அதிகமாக இருக்கும். உஷ்ணம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு உடம்புல கால்சிய குறைபாடு இருக்கும். அவங்களுக்கு எலும்பு தேய தொடங்கும். எலும்பு மூட்டு தேய்ந்தாலும் மூட்டு வலி வரும். அடுத்து கபத்தினால் வரக்கூடிய மூட்டு வலி. கபம்னா கொழுப்பு. இனிப்பு கார உணவுகளை அதிகமாக எடுக்கிறவங்களுக்கு உடல் பருமன் அதிகமாக இருக்கும். அதாவது தொண்ணூறு கிலோக்கு மேலே போகிறவங்களுக்கு கட்டாயமாக மூட்டு வலி வரத்தான் செய்யும்.
ஏன்னா தொண்ணூறு கிலோ இருக்கக்கூடிய உடல் வெயிட்டை இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய ஆர்கன்ஸால் தாங்க முடியாது. அப்படிங்கிற என்னாகும், ஆட்டோமேட்டிக்காக அந்த இரத்த நாளங்களில் இரத்த ஓட்டம் குறைய ஆரம்பிச்சிடும். அப்போ அதிக வெயிட், அதைத்தான் கபம், கொழுப்புன்னு சொல்கிறது, கபம். அதனாலேயும் மூட்டு வலி வரும். அப்போ அந்த வலிக்கான மூல காரணம் வாதமா பித்தமா கபமான்னு பார்த்துக்கணும். சரியா? அதை பார்த்துக்கிட்டு தான் நாம் பண்ணணும். இதை எதுக்கு நம்ம பார்க்குறோம் வாதம் பித்தம் கபம் அப்படின்னா, இப்போ சிலவங்களுக்கு உடல் பருமனால் மூட்டு வலி வருது அப்படின்னா நம்ம சொல்லணும் வெயிட்டை குறைச்சிக்கோங்க அப்படிங்கணும். அடுத்து சிலவங்களுக்கு வந்து கேஸுனால் மூட்டு வலி வரும். அப்போ அவங்களுக்கு எளிமையாக செரிக்கக்கூடிய உணவை எடுத்துக்கோங்க. சிலவங்களுக்கு சூட்டுனால எலும்பு தேய்மானத்தால் வரும், அவங்களுக்கு சூட்டை நியூட்ரல் பண்ணிக்கோங்க. இதைத்தான் நம்ம மருத்துவமாக சொல்லணும். ஏன்னா உணவில் மாற்றம் வராமல் நோய் ஒரு காலமும் தீராது. ஏன்னா உணவு தான் ஆரோக்கியத்துக்கு அஸ்திவாரம், உணவு தான் நோய்க்கான அஸ்திவாரம். அப்போ இந்த உணவு முறையை நம்ம மாற்றி சொல்லிட்டோம் அப்படின்னாலே அவங்க சரியாக ஃபாலோ பண்ணிட்டாலே வலி சரியாயிடும். அப்போ நாம் கொடுக்குற வர்ம சிகிச்சை அப்படிங்கிறது அந்த வாதம் பித்தம் கபத்தினால் ஏற்பட்ட இரத்த தடையை சரிப்படுத்துறதுக்கு தான் வர்ம சிகிச்சை கொடுக்கும். அப்போ நாம் கொடுக்கும்போது சரி ஆயிடும். ஆனால் அவங்க அந்த வாதம் பித்தம் கபத்தை சரி கட்டக்கூடிய உணவை ஃபாலோ பண்ணலன்னா அடுத்து அந்த பிரச்சனை வரத்தான் செய்யும். அப்போ அதைத்தான் நாம் பத்தியம்னு சொல்கிறது. ஸோ அதையும் நாம் சொல்லிடுறோம். சரி, இப்போ நாம் வர்ம புள்ளிகளை எப்படி தட்டுறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். முதல்ல இந்த எல் ஃபோர் எல் ஃபைவ் எங்கேருந்து தொடங்குது அப்படின்னு பார்க்கணும். சரியா? அதாவது சீருங்கொள்ளி வர்மம்,
ஆமாங்க.
சீருங்கொள்ளி வர்மத்திலிருந்து
பன்னிரெண்டு விரல்.
செர்விக்கல் மொத்தம் எத்தனை விரற்கடை?
பன்னிரெண்டு விரல்.
எட்டு விரற்கடை.
எட்டு எட்டு
அதாவது சீருங்கொள்ளி வர்மம் இதிலிருந்து எட்டு விரற்கடை செர்விக்கல் தான் வரும். நாலு எட்டு. அதுக்கடுத்து தொராசிக்,
பன்னிரெண்டு.
இது வந்து பனிரெண்டு விரற்கடை. நாலு எட்டு பனிரெண்டு. இந்த பனிரெண்டு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தொப்புளில் வந்து நிற்கணும். தொப்புள் பகுதி தான் உங்களுக்கு எல் ஃபோர் எல் ஃபைவ். அதிலிருந்து ஒரு அஞ்சு விரற்கடை இதுதான் எல் ஒன்னுலேருந்து எல் ஃபைவ் வரைக்கும் உள்ள பாயிண்ட்ஸ். இதுக்கு கட்டுப்பட்டது தான் சியாட்டிக் நரம்பு. அதாவது இடுப்புக்கு கீழே ஏற்படக்கூடிய மூட்டு வலிக்கு முக்கிய காரணம் எல் ஒன்னுலேருந்து எல் ஃபைவ் வரைக்கும் உள்ள ஸ்பைனல் கார்டு புள்ளிகளை தூண்டி விடணும். அப்போ அந்த பகுதியில் கையை வைக்கணும். ஓகேவா? அப்போ வலச்சுழல் ஒன் டூ த்ரீ, இடச்சுழல் ஒன் டூ த்ரீ, மறுபடியும் வலச்சுழல் ஒன் டூ த்ரீ. இது எல் ஒன். எல் டூக்கும் அதே மாதிரி வலச்சுழல் மூணு, இடச்சுழல் மூணு, வலச்சுழல் மூணு. இப்படியே இந்த ஐந்து பாயிண்டுகளையும் தூண்டணும். தூண்டிட்டு அதுக்கப்புறம் we format one இந்த மாதிரி, அப்புறம் இந்த பகுதியை இந்த மாதிரி இந்த மாதிரி எடுத்து விடணும். அப்போது சீக்கோல்ட் மாடல், அப்புறம் we model இதில் தூண்டி விடணும். ஓகேவா? இதுக்கு அடுத்து ஸ்பைனல் கார்டை தூண்டியாச்சு. அதுக்கு அடுத்து தான் ஆர்கன்ஸை தூண்டணும். இந்த ஆர்கன்ஸுக்கு வந்து முதல் ஆர்கன் எது அப்படின்னா செப்பு வர்மம். செப்பு வர்மம். இந்த செப்பு வர்மத்தை எப்படி தூண்டணும் அப்படின்னா அந்த காலை வந்து அப்படி மடைச்சிக்கணும். அப்படி மடிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக எல் எல் ஒன்லேருந்து எல் ஃபைவ் வரைக்கும் இருக்கிற ஸ்பைனல் கார்டு வெளியே தெரிய ஆரம்பிச்சிடும். அந்த இடத்துல தட்டி விடணும். செப்பு வர்மத்தை தூண்டியது. அதுக்கு அடுத்து செப்பு வர்மத்திலேருந்து நாலு எட்டு விரற்கடைக்கு கீழே பதைக்கால் வர்மம். இதுவும் அப்படிதான், வலச்சுழல் மூணு, இடச்சுழல் மூணு, மறுபடியும் வலச்சுழல் மூணு. அப்புறம் கரெக்டாக பதைக்காலில் இருந்து ஒரு எட்டு விரற்கடைக்கு கீழே ஆமை வர்மம். ஆமை வர்மத்திலிருந்து எட்டு விரற்கடைக்கு கீழே சரியாக மூட்டு இருக்கிற பகுதி முழங்கால் மூட்டு வர்மம். இதை நல்லா தேய்ச்சி இதை பண்ணிவிட்டு அதுக்கு அப்புறமா சீக்வல் டு மெத்தடு இந்த இருக்கா, one two three four five six seven eight nine ten eleven twelve. அப்புறம் அங்கேருந்து அந்த நரம்பு பாதையை நல்லா இழுத்து கீழே வரைக்கும் கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு V format one two three four five six seven eight இந்த மாதிரி. ஓகேவா?
ம்.
இதை மட்டும் நம்ம சரியாக செஞ்சால் போதும். ஆட்டோமேட்டிக்காக இடுப்புலேருந்து பிளட்டு ஆட்டோமேட்டிக்காக மூட்டு பகுதிக்கு வந்துடும். ஓகேவா?
சரிங்க.
இதை வந்துட்டு ப்ராப்பராக நீங்கள் பண்ணிட்டாலே போதும். எப்பேற்பட்ட நாள்பட்ட மூட்டு வலியாக இருந்தாலும் சரியாயிடும்.
சரிங்க.
இதை தூண்டி விட்டுட்டு ஃபைனலாக இந்த சர்வடங்கள் எல்லா பகுதியையும் இப்படி கவர் பண்ணணும்.
ஆமாம்.
அவ்வளோதான். சரியா?
சரிங்க.
ஸோ இதை மட்டும் நீங்கள் ப்ராப்பராக பண்ணிட்டீங்கன்னா மூட்டு வலி கம்ப்ளீட்டாக சரியாயிடும்.
சரி.
ஓகேவா?
சரிங்க.
சரி, வாழ்.